அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சுன்னத்து எவ்வளவு முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் சுன்னத் என்பது மிகவும் அலட்சியப்படுத்தப்படுது. சுன்னத் என்பது இந்த காலகட்டத்தில் மிகவும் குறைந்து போய்விட்டது. எங்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தை நம்மால் காண இயலவில்லை. ஆனால் அருமை சஹாபாக்கள் காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செயலை செய்துவிட்டால் அதை அப்படியே என்ன செய்வாங்கன்னு சொன்னா சஹாபாக்கள் நூத்துக்கு நூறு என்ன செய்வாங்க, தானும் செய்வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செயலை செய்வதாக சஹாபாக்கள் கண்டால் அந்த செயலை சஹாபாக்கள் அப்படியே என்ன செய்வாங்க, செய்வாங்க. இது சுன்னத் என்பதாகவோ நஃபீல் என்பதாகவோ எந்த சஹாபாக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செயலை, செய்த ஒரு செயலை சஹாபாக்கள் ஃபர்லாக என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. ஆனா இந்த காலகட்டம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பெரும்பாலான சுன்னத்துகள் எல்லாம் விட்டு போச்சு. நோக்கம் என்ன? அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது, அல்லாஹ் சொல்லவில்லை. ரசூலுல்லாஹ் சொன் செஞ்சது, ரசூலுல்லாஹ் சொன்னது, அதை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் சொன்னானா அதை மட்டும் நம்ம செஞ்சா போதும் என்ற ரீதியில நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னா வந்துட்டோம். அல்லாஹு தாலா அதை பாதுகாக்க வேண்டும். சுன்னத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க, முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா நாம் யோசிக்க வேண்டும். யார் குழப்பமான காலகட்டத்தில் என்னுடைய ஒரு சுன்னத்தை செய்வார்களோ அவர்களுக்கு நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். ஷஹீதுடைய அந்தஸ்து என்ன, உடைய மகத்துவம் என்ன, உடைய மாண்பு என்ன? ஹதீஸ்ல சொல்லப்படும் போது சொல்லுவாங்க, ஒரு ஆள் ஷஹீதாகி கேள்வி கணக்குக்காக அல்லாஹு ஜலஷானஹு உலை ஹயாத்தாக்கி மறு உலகத்துல அல்லாஹ் என்ன செய்வான், ஹயாத்தாக்கி அந்த ஷஹீதின் மூலமாக கிடைத்த அந்த மகத்துவங்கள், அந்த அன்புகள், அந்த மேனிக்கையெல்லாம் அந்த சஹாபி அந்த ஆளு பார்த்து விட்டு நான் மீண்டும் என்ன செய்ய வேண்டும், துன்யாவுக்கு செல்ல வேண்டும், மீண்டும் நான் ஷஹீதாக வேண்டும், மீண்டும் துன்யாவுக்கு செல்ல வேண்டும், மீண்டும் நான் ஷஹீதாக வேண்டும், இப்படி கிட்டத்தட்ட பத்து தடவை நான் ஷஹீதாக வேண்டும் என்பதாக அவங்க என்ன செய்வாங்களோ ஆசைப்படுவாங்க. நோக்கு என்னன்னா, ஷஹீதுடைய அந்தஸ்து அவ்வளவு மகத்துவமானது, அவ்வளவு மேன்மை மிக்க அந்த ஷஹீதுடைய அந்தஸ்து. ஆனால் அந்த ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஒரு சுன்னத்தை நாம் செய்வதால் அல்லாஹு தாலா நமக்கு அந்த பாக்கியத்தை என்ன செய்யறான், நசீபாக்குறான். அப்ப சுன்னத் என்பது உண்மையிலே ஒரு மகத்துவமான ஒண்ணு. அதை நாம் என்ன செய்ய வேண்டும் சொன்னா, நூத்துக்கு நூறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான சுன்னத்தை நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும், செயல்படுத்த வேண்டும் நம்ம வாழ்க்கையில. உதாரணமாக தூங்கும்போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹையா, சின்ன துவா. இந்த துவாவை என்ன செய்யணும், ஓதிவிட்டு நாம் தூங்குவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்து. ஆனா அந்த சுன்னத்தை என்ன அமைப்புல செய்யணும் சொன்னா, தூங்கும் முன்பு அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு நாம் என்ன செய்யக்கூடாது, தூங்கக்கூடாது. அந்த துவா ஓதும் போது நாம் யோசிக்க வேண்டும். அந்த துவா ஓதும் போது நாம் என்ன செய்ய வேண்டும், யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் முன்பாக அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹையா என்பதாக சொல்லிவிட்டல்லவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, தூங்குவாங்க. எனவே நானும் அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வாஹையா என்ற துவாவை சொல்லாமல் தூங்க மாட்டேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான ஒவ்வொரு சுன்னத்தை நாம் செய்யும் போது அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கும் போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா என்பதாக துவா சொல்லி அல்லவா தூங்குவாங்க. எனவே நான் அந்த துவாவை சொல்லி என்ன செய்வேன், தூங்குவேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடும் போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பதாக சொல்லி அல்லவா என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. எனவே நானும் என்ன செய்வேன், பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பதாக சொல்லி அல்லவா நானும் என்ன செய்வேன், சப. இப்ப எல்லா சுன்னத்தும் செருப்பு அணியும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு அணியும் போது வலது காலில் அல்லவா முதலில் அணிவார்கள். எனவே நானும் என்ன செய்வேன் செய்வேன் என்பதாக ஒவ்வொரு சுன்னத்தை நாம் செய்யும் போது அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நினைத்து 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 நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த சுன்னத்தை செய்ய வேண்டும். உண்மையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை நாம் செய்வதால், அந்த சுன்னத்தை நாம் பேணுவதால் அல்லாஹு தாலா நூறு ஷஹீதுடைய அந்தஸ்தை தருவதாக கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, வாக்களிச்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு என்பது பொய் அல்ல, அது சத்தியமான உண்மை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அவங்க பேசியதெல்லாம் உண்மைதான்.
பொய் அல்ல. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஒரு சுன்னத், உதாரணமா தாடி, தாடி வைப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான ஒரு சுன்னத்து. அந்த சுன்னத்தை நாம் செய்தால் நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்பதில் ஒரு துளியும் சந்தேகமில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அன்பு கொண்டு நேசம் கொண்டு அவர்களின் ஒவ்வொரு சுன்னத்தையும் ஒவ்வொரு சுன்னத்தையும் நாம் கட்டாயமாக செய்ய வேண்டும். ஃபர்லுக்கு எவ்வளவு முக்கியத்துவமோ அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான சுன்னத்துக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், முக்கியத்துவம் வழங்க வேண்டும். ஏன்னு சொன்னா சஹாபாக்கள் எல்லாம் இது சுன்னத் என்பதாக எந்த சஹாபாக்களும் என்ன செய்யவில்லை, விட்டுவிடவில்லை. அந்த சுன்னத்தை உயிர் மூச்சாக ஃபர்லாக ஒவ்வொரு சஹாபாக்களும் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து செய்ததினால் அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய நேசம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு பாசம் எல்லாம் கிடைத்தது. நாமும் அந்த சுன்னத்தை பேணும் போது அல்லாஹு தாலா நிச்சயமாக நமக்கு அல்லாஹுடைய அன்பையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாத்தையும் அல்லாஹ் நசீபாக்குவான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதான அன்பையும் ஷஃபாத்தையும் நமக்கு எக்காலமும் வாஜிபாக்குவானாக. பிஹக்கி நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.